நாகையில் இருசக்கர வாகன ஓட்டுபவர்கள் கட்டாயம் ஹெல்மெட் அணிந்து செல்ல வேண்டும் என்பதை வலியுறுத்தி பல்வேறு வகையில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மாவட்டத்தில் நாகை இருசக்கர வாகனம் பழுது நீக்கம் செய்யும் மெக்கானிக்குகள் ஒன்றிணைந்து தலைக்கவசம் அணிந்து பேரணியாக வலம் வந்தனர். இந்த பேரணியினை வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் பிரபு கொடியசைத்து தொடங்கி வைத்தார். புத்தூர் ரவுண்டானாவில் இருந்து தொடங்கிய பேரணி புதிய பேருந்து நிலையம், வெளிப்பாளையம் பப்ளிக் ஆபீஸ் ரோடு, கடைத்தெரு உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக நாகை நகரில் வலம் வந்தது. இதில் இருசக்கர மெக்கானிக்குகள் தலைக்கவசம் அணிந்து வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். இருசக்கரம் வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் அணிந்து செல்ல வேண்டும் என வலியுறுத்தினார்கள். கைபேசி பேசிக்கொண்டு வாகனம் ஓட்டக்கூடாது, மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டக்கூடாது, மேலும் தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்து ஒன்று கூடி கோஷங்கள் எழுப்பினார்கள். இதில் மாவட்டம் முழுவதும் இருந்து வந்திருந்த இருசக்கர பழுது நீக்குவோர்கள் கலந்து கொண்டனர்.
nagapattinam இருசக்கர வாகன பழுது
அணிவோம் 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 அணிவோம்
அணிவோம் அணிவோம் அணிவோம் அணிவோம் அணிவோம் அணிவோம் அணிவோம் அணிவோம் அணிவோம் அணிவோம் அணிவோம் அணிவோம் அணிவோம்.